May 7, 2024. இன்றைய வேத வசனம் கலாத்தியர் 5:24. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்கு உரியவர்கள் மாம்சத்தை சிலுவையில் கொன்றுவிட்டார்கள். அவர்கள் ஆசைகளையும் கெட்ட விருப்பங்களையும் கூட சிலுவையில் அறைந்துவிட்டார்கள். ஆம், ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோமென்றால் தேவனுக்கென்று உரியவனாகிவிட்டோம். யோவான் 3:5 இயேசு சொல்லுகிறார், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று. அதாவது இயேசு ஞானஸ்தானத்தை குறித்து சொல்லுகிறார். கிறிஸ்தவர்கள் எல்லோரும் இயேசுவே மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டால்தான் நாம் ரட்சிக்கப்பட்டோம் என்பதற்கு அர்த்தம். அப்படி ரட்சிக்கப்படும் போது நாம் ஜலத்தில் மூழ்கும் போதே நம்முடைய பாவங்கள், மாம்ச இச்சைகள், உலக ஆசைகள் என எல்லா கறைகளையும் இயேசு சிலுவையில் அறையப்பட்டது போல நாமும் அறைந்துவிட்டோம். சிலுவையில் அறைந்த இயேசுவை தேவன் உயிர்த்தெழ செய்தது போல நம்மையும் தேவன் புதிதாய் எழச் செய்திருக்கிறார். இனி மாம்சத்தின்படி பிழைத்திருப்பது அல்ல, தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம். தேவனுடைய ஆவி நமக்குள் இருக்கிறது. ஆதலால் இனி உலக ஆசை இச்சைகளுக்கும் வேசித்தனத்திற்கும் பொல்லாத எண்ணங்களையும் ஞானஸ்தானம் மூலம் சிலுவையில் அறைந்திருக்கிறோம். நாம் வாழுகிற இந்த பொல்லாத உலகத்தில் ஏராளமான ஆசைகள் நமக்கு முன்பாக தோன்றும். ஒருமுறை குடி, ஒருமுறை வேசித்தனம், ஒருமுறை விபச்சாரம், ஒருமுறை பெருமையாய் வாழ்ந்துவிட்டு போகலாம், வாய்ப்பு உள்ளபோதே பயன்படுத்திக்கலாம் என்று சிந்தனை வரும். அப்படி தோன்றுகிற போதெல்லாம் நினைப்பூட்டிக் கொள்ளுங்கள், நமக்குள்ளாக ஆவியானவர் இருக்கிறார். ரோமர் 8:9 பார்க்கிறோம், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவியில்லாதவன் அவருடையவனல்ல. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். ரட்சிக்கப்பட்டும் உலக ஆசைகளுக்காக சமூக வலைத்தளங்களில் பிரபலம் ஆவதற்காக உங்களுடைய மாம்சத்தில் பச்சை குத்திக் கொண்டோ, இரவு நேர நண்பர்களுடன் குடி, வேசித்தனம், இச்சை, விபச்சாரம், பொல்லாத எண்ணங்கள் என மாம்சத்திற்குரியவைகளாக இருப்பீர்களானால் இப்பொழுதே மனதிரும்புங்கள். உங்களுக்குள் வாசமாயிருப்பது ஆவியானவர். உங்களுடைய சரீரம் அவருடையது.
உங்களுடைய எண்ணங்கள் அவருடையது. நீங்கள் உங்களை தீட்டுப்படுத்துவது அவரை தீட்டுப்படுத்துவதற்கு ஒப்பாகும். மனதிரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. ரட்சிக்கப்பட்டு உலக ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கு நண்பர்களுடைய சந்தோஷத்திற்கும் போகிற உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. எத்தனையோ பிள்ளைகள் இளம் வயதிலேயே சீர்கெட்டு இருக்கிறார்கள். உம்முடைய ஆவியை ஏற்றுக்கொண்டு சுமந்து கொண்டு உமக்கு விரோதமான காரியங்களை செய்கிற பிள்ளைகளை நீர் விடுதலை ஆக்கும். இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.